தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், திமுக வெற்றி, நாம் தமிழர் டெபாசிட் இல்லை. யாருக்கு டெபாசிட் இல்லை, யார் வெற்றி, ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக வெற்றி. எப்படிப்பட்ட வெற்றி அப்படின்னு பேசணும்னா அது ரொம்ப வந்து ரொம்ப கேவலமான ஒரு வெற்றி அப்படிங்கிற ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா அத்தனை கட்சிகளுடைய கூட்டணியையும் தாண்டி எந்த பிரதான கட்சிகளும் இதுவரைக்கும் ஆட்சியில இருந்தவங்க, எதிர்கட்சியா இருந்தவங்க யாருமே தளத்துல களத்துல தேர்தலில் நிக்காத நேரத்துல இவங்க காசுக்கு ஓட்டை வாங்கிட்டு இத்தனை பேரை கூட சேர்த்துக்கிட்டு இதை ஒரு வெற்றின்னு கொண்டாடுற மாதிரி ஒரு கேவலமான செயல் வேற எதுவுமே இல்லை. நான் சுருக்கமா சொல்றேன். ஒரு லட்சத்தி பதினையாயிரத்தி எழுநூத்தி ஒன்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க திமுக. சென்ற முறை என்ன வாங்கினாங்க? ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு. அப்ப சென்ற இடைத்தேர்தலுக்கும் இந்த இடைத்தேர்தலுக்கும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில திமுக அதிகப்படியாக வாங்கியிருக்கிற வாக்குங்கிறது ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணு. இத்தனைக்கும் எந்த பிரதான கட்சிகளும் களத்துல இல்லை. ஆனால் நாம் தமிழர் சென்ற இடைத்தேர்தலில் இதே ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் ஐயா ஈவி கே எஸ் இளங்கோவன் இருந்தப்ப வாங்கிய வாக்குகள் பத்தாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஏழு. இந்த முறை இன்று நடந்த வாக்கு எண்ணிக்கையில வாங்கின வாக்கு இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்னு. அப்ப சென்ற இடைத்தேர்தலுக்கும் இந்த இடைத்தேர்தலுக்கும் அதிகப்படியான வாங்கின வாக்கு பதிமூணாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு. இப்ப எது வந்து வளர்ச்சி? இந்த ஒரு படத்துல கூட கவுண்டமணி செந்தில்னு சொல்லி சொல்லுவாங்க, நான் எட்டாம் கிளாஸ் பாஸ்னே அப்படின்னு, இல்ல நான் டென்த்து ஃபெயில், இந்த கதை மாதிரி இருக்குது. சென்ற தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் தனித்தே களமாடுகிற நாம் தமிழர் கட்சி, அதோடைய வளர்ச்சி எங்க போயிருக்கு? பதிமூணாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு வாக்கு கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் திமுக ஆளுகிற தரப்பு இத்தனை கட்சிகளை கூட்டணியில வச்சுக்கிட்டு கோட்டுக்கு காசு கொடுத்து வெறும் ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணு ஓட்டு தான் உங்களால கூடுதலா வாங்க முடிஞ்சிருக்கு. அப்படின்னா இதுல யாரு வெற்றி பெற்றிருக்கிறான்னு பாருங்க. காசு கொடுத்தீங்க, குவார்டர் கொடுத்தீங்க, குவார்டர் பிரியாணி கொடுத்தீங்க, பட்டி தொட்டியில வச்சு மக்களை அடைச்சிங்க. இத்தனையும் தாண்டி இத்தனை கட்சிகளை வச்சுக்கிட்டு கள்ள ஓட்டு போட்டு தேர்தல் ஆணையத்தை உங்களுக்கு ஏத்த மாதிரி வளைச்சு இவ்வளவு பண்ணிட்டு ஒத்தையா நின்னு எதிர நின்னு சமாளிச்சு இந்த தேர்தலை சந்திச்சாங்க பாருங்க. அவங்களுக்கும் உங்களுக்குமான வளர்ச்சி விகிதம்ங்கிறது ஏணி வச்சாலும் எட்டாது. உங்களை விட மூன்று மடங்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்குது. ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று வாக்குகள் கூடுதலா வாங்கினதுக்கும் நாம் தமிழர் பதிமூணாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு ஓட்டு வாங்கியிருக்கிறதுக்கும் வளர்ச்சி சதவீதத்தை பாருங்க. யார் வளர்ந்திருக்கிறா?
இப்ப ஒரு ஒரே ஒரு சவால் வச்சுக்கோமே, ஒரே ஒரு சவால், ஒரே ஒரு தேர்தல்ல திமுக தனியா நிக்கணும், நாம் தமிழர் மாதிரி தனியா நின்னு இதே போல நீங்க பேசி வாக்கு வாங்கிட்டீங்கன்னா சரிதான். ஆனால் அதை எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு வந்து எப்படியெல்லாம் உங்களுக்கான வேலைகளை செய்ய முடியும், அதாவது இந்த அந்த வாடகை வாய்கள், உங்களுக்குன்னு ஒரு கூலிப்படை வச்சிருப்பீங்க, அவங்கள பேச விடுறது, இதையெல்லாம் தாண்டி இப்ப அண்ணன் சொன்னாரு, சீமான் அண்ணன், இது பெரியார் மண்ணு இல்லடா, பெரியாரே மண்ணுதான்னு அவர் அவருடைய அவர் பிறந்த இடத்திலேயே அவருடைய ஊர்ல நின்று பேசிட்டு வாக்கை வாங்கிட்டு வந்துட்டார். இப்ப நீங்க இதையெல்லாம் தாண்டி இந்த வாக்கை வாங்குனீங்களா? அரசியல் புரிதல் இன்றைக்கு இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தோரு பேருக்கு வந்திருக்குது. எங்க இருந்து? பத்தாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு பேரா இருந்தவங்கல இருந்து இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்னாயிரம். அப்ப பெரியாரை பத்தி பேசினதுல எல்லாம் இது எந்த விதத்திலையும் அது இவங்களுடைய சவாலுக்கு முன்னால நிக்கல அப்படிங்கறது தான் இது காட்டுது. மக்கள் இன்னைக்கு ரொம்ப தெளிவான ஒரு முடிவுக்கு வந்துட்டான். யாரு எதை பேசுறா, எந்த அரசியலை முன்வைக்கிறா, காட்டு வளம், கனிம வளம், கடல் வளம், நீர் வளம், நிலவளம், கல்வி, மருத்துவம், வேளாண், யார் பேசுறா, எந்த அடிப்படையில பேசுறாங்க, எந்த அடிப்படையை அரசியலா இதுல வச்சு களமாடுறாங்க, கூட யார் நிக்கிறா, எப்படிப்பட்ட பிள்ளைகள் நிக்குது, எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிக்கிறான் பாருங்க. இத்தனையும் கடந்து ஒரு இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தோரு பேர் அந்த ஈரோடு கிழக்குக்குள்ள இருக்கிறான்னா அப்ப சிந்திக்கிறான்னு அர்த்தம்ல. இன்னைக்கு பாருங்க, இன்றைக்கு வந்து இன்றைக்கு இன்றைக்கு நிலைமையில கள்ளக்குறிச்சியில அந்த ஸ்ரீதேவியினுடைய ஸ்ரீமதியுடைய தாயார் தான் இன்னைக்கு வந்து முதல் குற்றவாளியா. இப்படி ஒரு செயல் நடந்துருச்சேன்னு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணாங்க பாருங்க, உணர்ச்சி வசப்பட்டு போராட்டங்கள் நடத்தினாங்க பாருங்க, அவங்க ரெண்டாம் குற்றவாளியா. இந்த திராவிட மாடல் அரசு சுருக்கமா ஒரு விஷயம் செய்துங்க, யார் பாதிக்கப்பட்டானோ அவனே குற்றவாளி ஆக்கிறது. இப்ப வேங்கை வயல்ல என்ன நடந்திருக்கு? மலம் கலந்திருக்கான், அந்த மலம் தண்ணியை குடிச்சா பாருங்க, அவனே தான் மலத்தை கலந்தான் குற்றவாளி ஆக்கிட்டான். இந்த ஆட்சி முறையில, இந்த திராவிட ஆட்சி முறையில, அதுவும் குறிப்பா இந்த நான்கு ஆண்டுகள்ல யார் பாதிக்கப்படுறானோ அவனையே குற்றவாளியா கொண்டு போய் நிறுத்திடுறது. இப்ப அதே தான் இன்னைக்கு ஸ்ரீமதி வழக்குலையும் அதே தான் நடந்திருக்குது. நீ பாருங்க, நீங்க ஞானசேகரன் வழக்குலையும் அப்படிதான் கொண்டு போவான். அண்ணா பல்கலைக்கழக மாணவி ஏன் அந்த இருட்டுக்குள்ள போனாங்க, அவங்க தான் ஏ ஒன் அப்படின்னு சொல்லுவான். இந்த பள்ளிக்கூடங்கள்ல பாருங்க வரிசையா நடக்குது. இன்னைக்கு வரைக்கும் கல்வித்துறையினுடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஏதாவது பேசுறாரா அதை பத்தி? வரிசையா பள்ளிக்கூடங்கள்ல ஆசிரியர்கள் மாணவிகளை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குறாங்க. யாராவது பேசுறாங்களா அதை பத்தி? அப்ப இனிமேல் என்ன சொல்ல வருவான்? அந்த மாணவி ஏன் படிக்க போச்சு, அதுதான் ஏவன் குற்றவாளின்னுவான். ஒரு வார்த்தையா இருக்கு, தான் சார்ந்த துறை மேல அச்சம் இல்ல பயம் இல்லைன்னா அப்ப நீ எதுக்கு அமைச்சர்? இந்நேரம் நீ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கணும். என்னுடைய அமைச்சகத்தின் கீழ் இருக்கக்கூடிய கல்வித்துறையில இந்த பள்ளிக்கூடங்கள்ல மாணவிகள் ஆசிரியர்களாலே கற்பழிக்கப்பட்டுட்டாங்க இல்லையா? வேற யாருனாலும் இல்ல. செவரேறி கூச்சி யாராவது போயிட்டானா? இல்ல.
வாத்தியாரு நம்ம எல்லாரும் யார் அந்த சார் யார் அந்த சார் உண்மையாவே சாருக்கு சார்களை எல்லாம் பிடிக்க வேண்டியதாகி போச்சு. இப்ப யார் அந்த சார் யார் அந்த சார்னு கூப்பிட்டு பொதுவா வந்து டீச்சரை பார்த்தீங்கன்னா டீச்சர்னு கூப்பிடுவாங்க, அதாவது பெண் ஆசிரியர்களை. ஆண் ஆசிரியர்கள் என்ன சொல்லுவாங்க? சாரு. இப்ப யார் அந்த சார் யார் அந்த சார்னு கேட்டதுனால இவங்க இப்படி ஒரு சார் கூட்டம் பூரா உள்ள ஏறிக்கிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதை பத்தி எதுவும் பேசல. அப்ப தொடர்ச்சியாக அதுவும் குறிப்பாக திராவிட மாடல் ஆட்சியில தொடர்ந்து பாத்தீங்கன்னா பாலியல் குற்றங்கள். இந்த திருப்ப திருப்பூர்ல இருந்து திருப்பதிக்கு போச்சு பாருங்க ஒரு ரயில்ல ஒரு கர்ப்பிணி பெண், நாலு நான்கு மாத கர்ப்பிணி பெண். தற்சமயம் வந்த செய்தி என்ன தெரியுமா? அந்த வயிற்றுக்குள்ள இருந்த குழந்தை இறந்து விட்டது. இன்னொரு விஷயம், எப்படி இவன் வந்து பாதிக்கப்பட்டவங்க குற்றவாளி ஆக்குறாங்களோ, இவங்க குற்றவாளின்னு சொல்றான் பாருங்க. இந்த இப்ப இந்த குற்ற செயலெல்லாம் ஈடுபடுறான் பாருங்க. அந்த ஆட்டோ ஆட்டோல பெண்ணை இது பண்ணி பாலியல் வன்கொடுமை பண்ணது, இதே மாதிரி ஈசிஆர் சாலையில பண்ணது, இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல பண்ண, இது எல்லாமே பாத்தீங்கன்னா செஞ்சவன் பூரா ஏற்கனவே வழக்கு உள்ளவன். அப்போ ஒட்டுமொத்த அரசியல் அரசு எந்திரமும் துருப்பிடிச்சு போய் இயக்கம் இல்லாம நாரி போய் கிடக்குதுங்கிறத வெட்ட வெளிச்சமா காட்டிக்கிட்டு இருக்கக்கூடியதுதான் இன்னைக்கு உண்மையான அரசியல் நிலவரம். இப்ப இன்னைக்கு என்ன நடந்திருக்குதுன்னா, கிட்டத்தட்ட பதினஞ்சு புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு வாங்கியிருக்கு நாம் தமிழர். கிட்டத்தட்ட ஒரு பதினாறு விழுக்காடு. இதே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முழு வீச்சுல நீங்க நடக்குதா இல்லையான்னு பாருங்க. தொடர் எப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த இடைத்தேர்தலில் வந்து அரசு எல்லாத்தையும் பயன்படுத்தும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஈரோடு கிழக்குல வந்து ஆறு அமைச்சர்கள், பன்னெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், பல கோடிகள், பல இயக்கங்கள், பல கட்சிகள் எல்லாம் சேர்ந்துதான் அதை சாதிக்க முடியுது. அதுவும் இடைத்தேர்தல்ல. இடைத்தேர்தல்லையே இந்த கதினா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முழுமையாக நாம் தமிழர் மிகப்பெரிய அளவுல வெற்றி வாய்ப்பை பெறுங்கிறதுல எந்த அச்சமும் இல்லை அப்படிங்கிறத தான் இந்த ஈரோடு இடைத்தேர்தல் காட்டுது. நீ யோசிச்சு பாருங்க, இவ்வளவு கட்சி இருக்குல்ல, இவ்வளவு கட்சி இருக்குல்ல, என்ன இப்ப ஏன் நின்னா என்ன, மக்களை சந்திச்சா என்ன, ஏன் அதிமுக நின்றுக்கணும்ல, பாஜக நின்றுக்கணும்ல, எல்லா கட்சிகளும் நின்றுக்கணும்ல. ஏன்னா ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுல புதுசாவா நீங்களும் தானே கொடுக்குறீங்க. மற்ற சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் எந்த கட்சியுமே நீங்க பணம் கொடுக்கலையா? கொடுத்தீங்கல்ல, பணம் கொடுத்தீங்கல்ல. அப்ப என்ன, வெற்றி பெறுவோம்னு வாய்ப்பு இருந்தா வந்து நிக்கிறது. உண்மையாவே வெற்றி நாம் தமிழர் தாங்க. இத்தனை கட்சிகள் எழுபது ஆண்டுகள், அறுபது ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள் அரசியல் வரலாறு படைத்த கட்சிகள் எல்லாம் புறமுதுகு காட்டி ஓடிக்கொண்டிருக்கும் போது இதுவரை அரியணையை ஏறாத, அதிகாரத்தையே சுவைக்காத ஒரு கட்சி எத்தனை தோல்விகளை சந்திச்சாலும் இப்பொழுதும் தோற்போம் என்று தெரிந்திருந்தும் கூட ஆனால் வந்து நிக்கிறான் பாருங்க களத்துல. அதுதாங்க வெற்றி, அதுதான் வெற்றி. களத்துல நான் போட்டிக்கே வரமாட்டேன், ஆனா நான் பெரிய வீரன். எப்படி? ஒரே ஒரு விஷயம், ஒரு களத்துல ஒரு போட்டியில வெற்றி பெற்றவனை வரலாறு பேசும், தோல்வி அடைந்தவனை வரலாறு பேசும், ஆனால் வேடிக்கை பார்த்தவனை ஒருபோதும் வரலாறு பேசாது. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.